நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க அவர் நீதிமன்றத்துல வந்து இல்லைன்னு சொல்றாங்க உண்மை என்னன்னு தெரியாது என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது நீங்க அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு மத்த மத்த பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபர்மேஷன் கேஸ் போடுங்கிறாங்க ஆனா இவங்களுக்கு எதிரா மட்டும் உடனடியா அரெஸ்ட் அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா அப்புறம் ஜெயில வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையா தெரியாது ஆனா அப்படி எல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது அர்த்தம் நான் கேக்குறேங்க வெறும் இல்ல யாராவது வழக்கறிஞரா இருக்கிறதால தான் நான் சொல்றேன் பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணி இருக்கணும் ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா இன்னைக்கு என்னமோ பெண் காவலர்களை பேசிட்டு இருக்காங்க நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்க சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்பங்க போட்டாங்க அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து

இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க